வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 56.39 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 59.49 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயின் விலை இன்றைய தினம் 3.70 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் உணவு மற்றும் பானங்கள் உள்ளிட்ட செலவுகள் சுமார் 50% குறைக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த காலங்களில் உத்தியோகபூர்வ இல்லத்தில் உணவு மற்றும் பானங்களுக்காக மாதந்தோறும் 3 லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவிடப்பட்டதாகவும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சபாநாயகர் அந்த இல்லத்தில் வசிப்பதில்லை என்று முடிவு செய்துள்ளதாகவும் வார இறுதி நாட்களில் மட்டுமே அந்த இடத்திற்கு சென்று வெளிநாட்டு தூதர்களை சந்திக்கும் போது அந்த நடவடிக்கைகளில் பங்கேற்பார் என்றும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் சபாநாயகரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தின் தோட்டத்தில் உள்ள மரங்கள், புதர்கள் மற்றும் புல்வெளிகளை பராமரிப்பதற்கு குழாய் நீரை பயன்படுத்துவதை நிறுத்துமாறு சபாநாயகர் அறிவுறுத்தியுள்ளார். சபாநாயகரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தை சுற்றி அமைந்துள்ள நீர்த்தேக்கத்திலிருந்து வரும் தண்ணீரை மட்டுமே இந்த நோக்கங்களுக்காக பயன்படுத்த வேண்டும் என்றும் தண்ணீர் எடுக்க மோட்டாரை இயக்க சூரிய சக்தி பேனல்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் மேலும் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த உபகரணத்தை வாங்குவதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாக அறியப்படுகின்றது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணி 37 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டி நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய பஞ்சாப் கிங்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 236 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. பஞ்சாப் கிங்ஸ் அணி சார்பில் துடுப்பாட்டத்தில் பிரப் சிம்ரன் சிங் 91 ஓட்டங்களையும் ஸ்ரேயாஸ் ஐயர் 45 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்துள்ளனர். 237 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலளித்தாடிய லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 7 விக்கெட்டுகளை இழந்து 199 ஓட்டங்களை பெற்று தோல்வி அடைந்துள்ளது.
லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி சார்பில் துடுப்பாட்டத்தில் அதிகப்படியாக ஆயுஷ் படோனி 74 ஓட்டங்களையும் அப்துல் சமத் 45 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்துள்ளனர். சூரியபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெடிப்பிடிய வெள்ளியாய பிரதேசத்தில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சூரியபுர போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக நேற்றிரவு முன்னெடுத்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 46 வயதுடைய கந்தலாய் பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரை இவ்வாறு கைதானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சூரியபுர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கல்கிசை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹூலுதாகுட வீதியில் பாழடைந்த காணியொன்றில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேல்மாகாண தெற்கு குற்றவியல் பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதற்கமைய குறித்த சம்பவம் தொடர்பில் நேற்றைய தினம் சந்தேக நபர்கள் மூவர் கொட்டாவ போலீஸ் பிரிவின் மாக்கும்புர பல் போக்குவரத்து நிலையத்திற்கு அருகில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் 31, 32 மற்றும் 34 வயதுடைய கல்கிசை பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக குற்றச் செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்ட 2 வாள்கள், கையடக்க தொலைபேசி ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேல்மாகாண தெற்கு குற்றவியல் பிரிவு முன்னெடுத்து வருகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குச்சாவடிகளை தயார்படுத்தும் பணிகள் இன்றைய தினம் காலை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்கெடுப்பு நாளை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை 13,759 வாக்குச்சாவடிகளில் நடைபெறும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குப்பட்டிகள் வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை நடைபெறும் தேர்தலுக்காக 49 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் 257 சுயேட்சை குழுக்களைச் சேர்ந்து 75,589 வேட்பாளர்கள் போட்டியிடுவார்கள் என்றும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மாத்தறை சிறைச்சாலையில் சனிக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது 14 கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் போலீஸ் விசேட அதிரடி படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மாத்தறை சிறைச்சாலையில் உள்ள சிறை கூண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போதே இந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சோதனை நடவடிக்கையில் 14 கையடக்க தொலைபேசிகள், 5 கைவிலங்குகள் மற்றும் 4 கைவிலங்கு சாவிகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் போலீஸ் விசேட அதிரடி படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சிறைச்சாலை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பல ஆண்டுகளாக மோதல் போக்கு நிலவி வருகின்றது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரின் போது இஸ்ரேல் மீது ஈரான் நேரடியாக ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இதற்கு பதிலடியாக ஈரான் நகரங்கள் மீது இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்நிலையில் ஈரானின் 2 நகரங்களில் இன்று அடுத்தடுத்து வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. ஈரானின் மஷ்கத், கியூம் நகரங்களில் வெடி விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளன. மஷ்கத் நகரத்தில் உள்ள தொழிற்சாலையில் வெடி விபத்து ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வெடி விபத்திற்கான காரணம், உயிரிழப்பு ஏதேனும் ஏற்பட்டதா என்ற விவரம் இதுவரை வெளியாகவில்லை. உள்ளூராட்சி தேர்தலில் வாக்களிக்க அரசு மற்றும் தனியார் துறை நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு நாளை சம்பளத்துடன் கூடிய விடுமுறை வழங்குமாறு இலங்கை தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக கோரியுள்ளது. ஆணைக்குழுவின் கூற்றுப்படி நிறுவன கோவையில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிகளின்படி பொதுத்துறை ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்கப்படலாம். ஒரு பணியாளரின் குடியிருப்புக்கும் அவருக்கும் ஒதுக்கப்பட்ட வாக்குச்சாவடிக்கும் இடையிலான தூரத்தின் அடிப்படையில் ஆணையம் குறிப்பிட்ட வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான பணிகளுக்காக சுமார் 65,000 காவல்துறை அதிகாரிகள் ஈடுபடுத்தப்படவுள்ளனர். 3126 நடமாடும் ரோந்து படையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் உள்ளாட்சி தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வ தேர்தல் அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் தேர்தல் நாளிலும் கூட தபால் நிலையங்கள் மூலம் அவற்றை பெறலாம் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தேர்தல் ஆணைய தலைவர் RML Ratnayake செவ்வாய்க்கிழமை நடைபெறவிருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பாக விளக்கி உரையாற்றும் போதே ரத்நாயக்க இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். களுத்துறை மாநகர சபை வேட்பாளர் பந்துல பிரசன்ன அடையாளம் தெரியாத ஒருவரின் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை நாகொட கம்சபா வீதியில் உள்ள ஒரு வீட்டின் முன் துப்பாக்கிச் சூடு நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிள்களில் வந்த இருவரும் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு களுத்துறை பொம்புவள சாலையை நோக்கி தப்பிச் சென்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. காயமடைந்த வேட்பாளர் களுத்துறையில் உள்ள நாகொட போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வாக்களிப்பு நிலையங்களுக்கு முதலாம் கட்ட வாக்குப்பட்டிகளுடன் பேருந்துகள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. நாளை தினம் நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் தொடர்பாக சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்கள் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்களுடன் முழங்காவில் வாக்களிப்பு நிலையத்திற்கு செல்லும் முதலாவது பேருந்து இன்றைய தினம் காலை 8:30 மணிக்கு புறப்பட்டுச் சென்றுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான 137 வாக்களிப்பு நிலையங்களுக்குரிய வாக்குப்பட்டிகள் மாவட்ட செயலகத்தில் இருந்து இன்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் கரைத்துறை பற்று, புதுக்குடியிருப்பு, துணுக்காய், மாந்தைக்கிழக்கு ஆகிய 4 பிரதேச சபைகளுக்கான தேர்தலாக இது அமைவதுடன் 41 வட்டாரங்களை உள்ளடக்கி காணப்படுகின்றது. குறித்த தேர்தலில் 1250 அரசு உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபட்டுள்ளதுடன் 137 போலீசாரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு இன்றும் நாளையும் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படவுள்ள சகல பாடசாலைகளும் நேற்றைய தினம் உரிய உத்தியோகத்தர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. நாளை மறுதினம் அனைத்து பாடசாலைகளினதும் கல்வி நடவடிக்கைகள் மீள ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை அனைத்து அரசு மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களின் பணிக்குழாமினருக்கும் மாணவர்களுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் வரலாற்றில் ரியான் பராக் புதிய சாதனையொன்றை படைத்துள்ளார். இதன்படி இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் வரலாற்றில் 6 பந்துகளில் 6 சிக்சர்களை விளாசிய முதல் வீரர் என்ற சாதனையை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் ரியான் பராக் தன்வசப்படுத்தியுள்ளார். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியின் போது மோயின் அலி வீசிய 13வது ஓவரில் தான் எதிர்கொண்ட 5 பந்துகளில் சிக்சர்களை விளாசியுள்ளார். இதனை அடுத்து வருண் சக்கரவர்த்தி வீசிய 14வது ஓவரிலும் ரியான் பராக் எதிர்கொண்ட முதல் பந்திலேயே சிக்சர் அடித்துள்ளார். இதற்கமைய தான் எதிர்கொண்ட 6 பந்துகளிலும் தொடர்ச்சியாக 6 சிக்சர்களை அடித்து சாதனை படைத்தார் ரியான் பராக். இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.